சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சென்னையைச் சேர்ந்த யூடியூப் நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்க கேள்வி. ஒருத்தருடைய ஜாதகத்தில் கிரக குற்றங்கள் இருந்தால் அவரை பாதிக்குமா அல்லது குடும்பத்தினர் அனைவரையும் பாதிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. வழக்கம் போல் இதை தெளிவாக சொல்லிடலாம். ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் எந்த பதிலும் இல்லை. இது அடிப்படையான விஷயம். இப்போ நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. ஒரு ஜாதக ஜாதகத்தில் வந்து பனிரெண்டு கட்டங்கள் இருக்குது. பனிரெண்டு பாவகங்கள்னு அர்த்தம். ஒன்றாம் கட்டம் லக்னம், ஜாதகரை குறிக்கும், அவருடைய சிந்தனை திறனை குறிக்கும், மூளை மூளையில் உள்ள எண்ணங்களை குறிக்கும். ரெண்டாம் இடம் குடும்பம், மூணாம் இடம் சகோதரம், நாலாம் இடம் தாயார். இது பூரா உயிர்காரகங்கள். இப்படி கூட சொல்லிடுவோம். லக்னம் அவரை குறிக்கும், அவருடைய தோற்றத்தை குறிக்கும், அவருடைய எண்ணங்களை குறிக்கும். ரெண்டாம் இடம் பேசுகிற பேச்சு, குடும்பம், கண், சாப்பிட்ற சாப்பாடு, இது பூரா குறிக்கும். மூணாம் இடம் வீரியம், தாம்பத்திய வீரியம், தன்னம்பிக்கை, சகோதரம், நம்ம அணிஞ்சிக்கிற நகை நட்டுகள், இதை பூரா குறிக்கும், புகழ் குறிக்கும். நாலாம் இடம் தாயார், வீடு, வாகனம், இந்த மாதிரி கல்வி எல்லாமே குறிக்கும். அஞ்சாம் இடம் வந்து புத்திரம், சிந்தனைகள், பூர்வ புண்ணியம், தெய்வ அருள், இது பூரா குறிக்கும். ஆறாம் இடம் தாய்மாமா, வேலை, வம்பு வழக்கு, இதெல்லாம் குறிக்கும். ஏழாம் இடம் மனைவி, நண்பர்கள், தாம்பத்திய அமைப்பு, இது பூரா குறிக்கும். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கிய கேடு, வெளியில் போய் ப பிழைக்கிறது, இந்த மாதிரி குறிக்கும். திடீர் அதிர்ஷ்டம், மாற்று சிந்தனை. ஒன்பதாம் இடம் தந்தையார், இறையருள் ஸ்தானம், தந்தையார், தந்தையார் வகை, இந்த மாதிரிலாம் குறிக்குங்க. பாக்கியங்கள். பத்தாம் இடம் தொழில், இவர் பெற இவர் பெறக்கூடிய புகழ். பதினோராம் இடம் வந்து லாபம், இளைய மனைவி, மூத்த சகோதரம். பன்னெண்டாம் இடம் மோட்சம், விரயம், இவர் எப்படி, இவருடைய எண்ணங்கள், இதுலேயும் தாம்பத்தியம் எல்லாமே தெரியுங்க. இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா லக்கணம் சம்பந்தப்பட்டு இவர் ஏற்கனவே ஜாதகத்தில் லக்கணம் பலவீனப்பட்டு மூணாம் இடம் தேகஸ்தானமும் பாதிக்கப்பட்டு சந்திரன், உடலை குறிக்கூடிய சந்திரன் பலவீனந்திருந்தால் அது சம்பந்தமான இதெல்லாம் என்னென்னா சனி செவ்வாய் தொடர்புகள் தான். ராகு இந்த மாதிரி கெட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது தசை வந்தால் இவர் பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிடலாம். குடும்பத்தில் ஒரு சின்ன குழந்தையாக இருக்குது அல்லது வ வயதுக்கு தக்கன ரெண்டாம் இடத்துல உள்ள கெட்ட கிரகங்கள் ஆக்டிவேஷன் பண்ணால் ரெண்டாம் இடம் கெட்டு போய் அது தசாபதி வந்தால் குடும்பம் சரியில்லைன்னு அர்த்தம். குடும்பத்தில் தற்போது சரி நிலை சரியில்லை, எப்பவுமே சரியில்லைங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்துங்க. மூணாம் இடம் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக இவருடைய உடம்பு பாதிக்கப்படும், முயற்சிகள் தடப்படும், சகோதரமும் பாதிக்கப்படும்.
சகோதரத்தில் இப்போ இந்த மூணாம் இடத்தை வச்சு சகோதரருக்கு இவருக்கு நடக்கிற தசாபுத்தி மூணாம் இடத்தை பார்த்து அதில் நடக்கிற தசாபுத்திகளை பார்த்து சாதக இது கூட பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிடலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடம் சூரியன் சம்மந்தப்பட்டு வரும் பொழுது தந்தையாருக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு சொல்லி போடலாம். நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட அமைப்பு வரும் பொழுது சந்திரனுடையும் பார்த்துக்கிட்டு தாயாருக்கு நன்மை இருக்கா, இது தாயாருக்கு கெடுதலான அமைப்பு இருக்கான்னு சொல்லிடலாம். அவங்களோட உறவு முறைகளை சொல்லலாம். ஆறாம் இடம் தாய் மாமா, தாய் மாமா இவருடைய உறவு எப்படி இருக்குது, இருக்கா தாய் மாமா முதல்ல இருக்காங்களா, அவங்களோட உறவு எப்படி இருக்குது, இவருடைய வேலை அமைப்பு எப்படி இருக்குது. உயிர்காரகம் ஜடகாரகம்ங்க ரெண்டு இருக்குங்க. உயிர்காரகம்னா த நம்மளுடைய உறவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு, ஜடகாரகம்னா நம்ம பாக்கியங்கள், அது வந்து அது நம்மகிட்ட பேசாது. வாகனம் பேசாது, தாய் பேசுவாங்க. சரிதா? தாய் வந்து உயிர்காரகம், வாகனம் ஜடகாரகம். இந்த மாதிரி எது பாதிக்கப்படுதோ அப்போ நம்ம ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள் நம்மளையும் இயக்கும், நம்மளை சேர்ந்தவங்களையும் பாதிக்கும். நம்மளுடைய இப்போ ஒருத்தருடைய வீட்டில் மனைவிக்கு ஆரோக்கிய குறைவுனா கணவன் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், அந்த இடத்துல ஏழாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். ஏழாம் இடம் நல்லா இருந்தால் மனைவி சந்தோஷமாக, அதாவது ம மகிழ்ச்சியாக நோய் நொடி இல்லாமல் ஒரு உற்சாகமாக இருக்கான்னு அர்த்தம். அது எல்லா நேரத்துலையும் இருக்காது, அது எப்போ நடக்குங்கிறதையும் ஜாதகத்தில் பார்க்கலாம். அப்போ ஜாதகத்தில் பார்க்க முடியாத விஷயங்களே இல்லை. இப்போ ஏழரை சனி அமைப்புக்கு அஷ்டம சனி நடக்கும் பொழுது இந்த மாதிரி பின்னடைவுகள் வரும். நல்ல கிரகங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே சொல்கிறது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இந்த மாதிரி அமைப்புங்க. சனி முழுக்க முழுக்க பாவக்கிரகம், எங்கே இருக்கோ அது சுத்தமாக கெடுக்கும். வெளிச்சம் இருந்தால் பிரச்சனை இல்லை. ராகு அது இயல்புக்கு தக்கன பலன் சொல்லிடுறோம். செவ்வாய் வந்து கோபக்கிரகம், அதுவுமே ஒரு அதை வந்து பாவக்கிரகம்னு சொல்லணும். சூரியன் வந்து அரசன், அவரும் அரை பாவக்கிரகம். இப்படி தான் ஜோடத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் என்ன நடக்குதோ தசாபுத்திகள் தகுந்தவாறு அவர் பாதிக்கப்படுவாரா, உறவு முறை பாதிக்கப்படுவாருன்னு சொல்லலாம் அழகாக. இப்போ ஒரு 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 சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஜா ஒருத்தருடைய ஜாதகத்தில் தந்தையார் பாதிக்கப்படுகிறார், நல்லதே பேசுவோம், தந்தையார் நல்லா இருக்க போகிறாருன்னு அதில் ஜாதகம் வரும் பொழுது அந்த நேரம் தாய் தந்தையார் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல தசாபுத்திகள் ஓடும். இதனால தான் ஜாதகம் பார்க்கும்போது குடும்ப ஜாதகம் எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கணும்னு திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் இதுதாங்க. நம்மளுடைய பதிவுகளை தொடர்ச்சியாக பாருங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் குறைந்த கட்டணத்தில் இந்த வாட்ஸ்அப்புக்கு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.